அருண்குமார் மரணம் தொடர்பான விசாரணை ஒரு புதிய பக்கம் திரும்பியது. எபிசோட் ஒன்று இறுதியில் விஷ்ணு கண்டுபிடித்து ஒரு முக்கிய தடம், ஒரு ஹோட்டல் சிசிடிவி காட்சியில் ஒரு நபர் அரிதான சிகரெட் மற்றும் ஆர் என்ற எழுத்து பொறிக்கப்பட்ட பிரேஸ்லெட். அந்த பிரேஸ்லெட் யாருடையது என்பதை உறுதி செய்ய விஷ்ணு ஒரு நபரை சந்திக்க வேண்டியது அவசியம். அந்த நபர் அருண்குமாரின் மாமனாரான ராஜா. மாயை நகரம் எபிசோட் இரண்டு பழைய நிழல்கள். விஷ்ணு அனுஷ்காவுடன் ராஜாவை சந்திக்க வருகிறார். ராஜா அறுபது வயதை தாண்டியவர். வெள்ளை சட்டை, குட்டி வெள்ளை தாடி, ஆனால் கண்களில் ஒரு தெளிவும் கொஞ்சம் கூட நம்ப முடியாத தன்மையுடையவர். அவர் சொல்கிறார், அருண் என் மருமகன்தான். நான் அவனை தூரமாதான் வைத்தேன். அவன் பிசினஸ்ல பல முறை தவறான முடிவுகள் எடுத்து தோற்றிருக்கிறான். எனக்கு சொசைட்டில நல்ல பேரு இருக்கு. நான் அருண்குமாருடன் அவ்வளவாக தொடர்பில் இருப்பதில்லை. விஷ்ணு சுருக்கமாக கேட்கிறார், ஆர் எழுத்து உள்ள பிரேஸ்லெட் உங்களுடையதா? அருண்குமாரோட அவ்வளவாக தொடர்பில் இல்லன்னு சொல்றீங்க. அப்புறம் ஏன் நீங்க அன்னைக்கு அந்த ஹோட்டல்ல அருண்குமாரோட பேசிட்டு இருந்தீங்க? நீங்க அந்த ஹோட்டலுக்கு வந்தது எல்லாமே அங்க இருக்க சிசிடிவில ரெக்கார்ட் ஆகிருக்கு. எங்ககிட்ட மறைக்காம உண்மைய சொல்லுங்க. அந்த ஹோட்டல் சிசிடிவில் ஏன் நீங்க இருந்தீங்க? அனுஷ்கா ராஜாவிடம் கேட்கிறார், எங்க அப்பா உங்ககிட்ட எந்த பிரச்சனைக்கும் வரல. உங்களை பார்த்த அப்புறம்தான் அவருக்கு ஏதோ ஆகிருக்கு. உங்களை நான் சும்மா விடமாட்டேன். எங்க அப்பா சாவுக்கு காரணமான ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும். உடனே ராஜா சிரித்துக்கொண்டே, ஆமாம், என் பேரு ராஜா. பட் அந்த பிரேஸ்லெட் என்னோடது இல்ல. நான் அந்த ஹோட்டலுக்கே போனதில்லை. சிசிடிவியா? போட்டோஷாப் பண்ணுனதா இருக்கும். விஷ்ணு ராஜாவின் கையை கவனிக்கிறார். பிரேஸ்லெட் இல்ல, ஆனால் அவரது ஓடாத பழைய Rolex கடிகாரம். அதில் ஓர் ஐடென்டிட்டி மார்க். அந்த சிசிடிவி இல் வந்த காட்சியிலும் Rolex இருந்தது. விஷ்ணு சந்தேகத்துடன் ராஜாவின் வீட்டை விட்டு வெளியேறுகிறார். அவரிடம் அனுஷ்கா கூறுகிறாள், அவர் என் அம்மாவோட அண்ணன். நாங்க எப்பவுமே ஃபேமிலி மீட்டிங்ல கூட பேசிக்க மாட்டோம். அப்பா அவரை தவிர்த்து வாழ்ந்தார். விஷ்ணு அருண்குமாரின் பழைய நண்பர்கள் பட்டியலை தரவுகளாக பெறுகிறான். அதில் நான்கு பேர் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள். ரமேஷ், அருண் கூடவே பிசினஸ் பண்ணி பின் பிரிந்து போனவர்.
யோகராஜ், முன்னாள் வங்கி தலைவர். Karthik, I T consultancy, data management. Raja, மாமா, அட்வைசரி ரோல். இதில் யாரோ ஒருவர் Project Maya உடைய உண்மையை மூட முயற்சிக்கிறார்கள் என்பதில் அவர் உறுதியாகிறார். அனுஷ்கா தனது தந்தையின் லேப்டாப்பில் இருந்த ஒரு Encrypted folder P X Maya இருபது மூன்று என்று பெயரிடப்பட்டிருப்பதை கண்டுபிடிக்கிறாள். அவள் அதை திறக்க முயற்சிக்கும்போது ஒரு பாஸ்வேர்டு தேவைப்படுகிறது. விஷ்ணு அதை விசாரணை மூலம் கண்டுபிடிக்க முயற்சிக்கிறான். அருண்குமார் அடிக்கடி சொல்லும் ஒரு கோட், நிஜத்தை கண்டுபிடிக்க கொஞ்சம் உணர்ச்சி முக்கியம். இந்த கோட் அடிப்படையில் விஷ்ணு எமோஷன் என்ற ஐ தருகிறார். ஃபோல்டர் திறக்கிறது. அந்த ஃபோல்டருக்குள் ஒரு கான்ஃபிடென்ஷியல் பேலன்ஸ் ஷீட், பெரிய தொகையான பணம் ஒரு தவறான கணக்கில் போனதாக தெரிகிறது. ஒரு வீடியோவும் உள்ளது. அதில் இரண்டு நபர்கள் பேசிக்கொள்கிறார்கள். ஒருவரது குரல், அந்த நபர் போய்விட்டாரு. இந்த ஃபைல் யாரும் பார்க்க முடியாது. மற்றவர், ராஜா சொன்னது போல பிளான் பண்றோம். அதற்கு அனுஷ்கா போகணும். அனுஷ்கா வியக்கிறாள். யாராவது தன்னையும் கொலை செய்ய நினைத்திருக்கிறார்களா என்று. அதே நேரம் விஷ்ணு வீடு திரும்புகிறார். வீட்டின் கதவை திறக்க உள்ளே எல்லாம் கலைந்திருக்கிறது. அவன் மேசையின் மேல் ஒரு காகிதம். பின்னாடி வந்தவங்களும் முன்னாடி போவாங்க. ப்ராஜெக்ட் மாயாவை விளையாடாதே. லெட்டர் ஆர் இது ஒரு ஓபன் வார்னிங். விஷ்ணு அருகிலிருந்த லேப்டாப்பை திறந்தான். அந்த போல்டர் டெலீட் ஆயிருக்கு. அவனோட கையில இருந்த ஒரே சாட்சி இல்லாததாயிடுச்சு. மோதிரம் இல்ல, பிரேஸ்லெட் இல்ல. ஆனா Rolex. அவன் திரும்பி பார்த்தான். திரைசரையில் ஒரு mobile. Live recording. Step back, Vishnu. You're one folder away from disappearing. அவன் புரிந்து கொள்வதற்குள் விளையாட்டு ஆரம்பமாகிவிட்டது. இது விசாரணை இல்ல. இது ஒரு நுழைவு. மாயை நகரத்தில் பல உண்மைகள் ஒளிந்திருக்கும். விஷ்ணு மாயை நகரத்தில் நுழைந்தான்.